ஹாய் மக்களே, வணக்கம். நான் திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்கேன். வெள்ளூர் வழியாக திருவண்ணாமலை போனேன். ஸோ திருவண்ணாமலைக்கு போயிருக்கேன்னா அது ஒரு முக்கியமான ரீசன். என்னோடய சிஸ்டரோட வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நான் ஒரு பூஜைக்காக போகிறேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒவ்வொரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கும்போது ஒரு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். பட் இந்த பூஜை வந்து எனக்கு போகணுன்றது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி, சொல்ல முடியல. ஒரு ஆர்வம், சந்தோஷம், மன நிம்மதி, நிறைய வார்த்தைகள் இருக்குங்க. அந்த பூஜைக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் வந்ததுலேருந்து அந்த பூஜைக்கான போகிறதுக்கு ஒவ்வொரு முயற்சி பண்ணும்போது அது மிஸ் ஆகும்போது கிடைச்ச பிறகு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நமக்கு எப்போ எது வேணும், எது கிடைக்கணும், எந்த சூழ்நிலையில் கிடைக்கணும் அந்த விஷயன்றதை கடவுள் தாங்க நிர்ணயிச்சிருக்காரு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட முடியாது. கொஞ்சம் ஷார்ட் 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 வீடியோவாக போடுறேன். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஃபர்தராக பாருங்கள். இது திருவண்ணாமலை போலூர்லேருந்து நான் போயிருக்கேன். ஸோ என் சிஸ்டர் ஹவுஸ்ன்னு சொன்னேன், அந்த ரூட் வே தான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது பூஜை. ஸோ உங்களுக்கு இந்த ஃபுல் வீடியோலேயும் நான் அந்த பூஜையோட வைப்பு, அங்கே இருந்த ஃபீல் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை கோயிலில் எங்கே போனாலும் சுற்றி சுற்றி மலையை பார்க்கும்போது ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும் உங்களுக்கு. அது அங்கே நேரில் போனால் தான் தெரியும்.